Welcome to Tamil Theni. அனைவரின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. இன்று நாம் பார்க்க போவது சிலந்தி வீடு. திருக்குர்ஆனில் இறைவன் சிலந்தியின் வீட்டை பற்றி குறிப்பிடுகிறான். குரானில் 29வது அத்தியாயத்திற்கு சூரத்துல் அன்ஹபூத் என்று பெயராகும். அன்ஹபூத் என்றால் தமிழில் சிலந்தி பூச்சி என்று பொருள். இறைவன் குரானில் இணை வைப்பவர்களுக்கு எடுத்துக்காட்டாக இரண்டு வசனங்களில் ஈயையும் சிலந்தியையும் பின்வருமாறு குறிப்பிடுகிறார். மனிதர்களே, உங்களுக்கோர் உதாரணம் சொல்லப்படுகிறது, எனவே செவிதாழ்த்தி கேளுங்கள். நிச்சயமாக நீங்கள் அல்லாஹுவை அன்றி வேறு எவர்களை நீங்கள் அழைத்து பிரார்த்திக்கிறீர்களோ அவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்தாலும் ஒரு ஈயை கூட படைக்க முடியாது. மேலும் அவர்களிடமிருந்து அது ஒரு பொருளை எடுத்துச் சென்றால் அவர்களால் அந்த ஈயிடமிருந்து அதனை கைப்பற்றவும் முடியாது. தேடுவோனும் தேடப்படுவோனும் பலவீனர்களே என்று திருக்குர்ஆன் வசனமும், அல்லாஹ் அல்லாதவற்றை தங்களுக்கு பாதுகாவலர்களாக எடுத்துக் கொள்பவர்களுக்கு உதாரணம் சிலந்தி பூச்சியின் உதாரணம் போன்றது. அது தனக்காக ஒரு வீட்டை கட்டியது. ஆயினும் நிச்சயமாக வீடுகளிலெல்லாம் மிகவும் பலவீனமானது சிலந்தி பூச்சியின் வீடேயாகும். இதை அவர்கள் அறிந்து கொண்டால் தாங்கள் இணையாக எடுத்துக்கொண்டவற்றின் பலவீனத்தை புரிந்து கொள்வார்கள். இந்த வசனங்களை கேட்ட குறைஷி மக்கள் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இறைவன் ஈயையும் சிலந்தி பூச்சியும் மேற்கோள் காட்ட வெட்கப்படவில்லை என்று இழித்துரைத்த போது இறைவன் பின்வரும் வசனத்தை அருளினான். நிச்சயமாக அல்லாஹ் கொசுவையோ அதிலும் அற்பத்தில் மேற்பட்டதையோ உதாரணம் கூறுவதில் வெட்கப்பட மாட்டான். இறை நம்பிக்கை கொண்டவர்கள் நிச்சயமாக அவ்வுதாரணமானது தங்கள் இறைவனிடமிருந்து வந்துள்ள உண்மை என்பதை அறிவார்கள். ஆனால் இறை நம்பிக்கையற்ற நிராகரிப்பாளர்களோ இவ்வித உதாரணத்தின் மூலம் இறைவன் என்ன நாடுகிறான் என்று ஏளனமாக கூறுகிறார்கள். அவன் இதை கொண்டு பலரை வழிகேட்டில் விடுகிறான், இன்னும் பலரை இதன் மூலம் நல்வழிப்படுத்துகிறான். ஆனால் தீயவர்களைத் தவிர வேறு யாரையும் அவன் அதனால் வழிகேட்டில் ஆக்குவதில்லை. இந்த உவமைகளை மக்களுக்காக கூறுகிறோம், அறிவுடையோரன்றி வேறு எவரும் இதனை புரிந்து கொள்ள மாட்டார்கள் என்று இறைவன் திருக்குர்ஆனில் கூறுகின்றான். இந்த சிலந்தியின் அறிவியல் உவமை சிந்திக்க வைக்கும் ஓர் அற்புதமான உவமையாகும். சிலந்திகள் தமது வலைகளை பின்னுவதற்குரிய நூலை தாங்களே உருவாக்குகின்றன. அவை பின்னுவதற்கு பயன்படுத்தும் தொழில்நுட்பமும் இன்றைய கட்டிடக்கலை பொறியாளர்கள் பயன்படுத்தும் தொழில்நுட்பமும் ஒன்றுதான் என்பதை நம்மில் பலரும் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை.
சிலந்தி தனது வலையை பின்னுவதற்கு இரண்டு எதிரெதிர் முனைகள் தேவைப்படுகின்றன. பொதுவாக இரண்டு சுவர்கள் சந்திக்கும் மூலையிலோ இரண்டு மரக்கிளைகளுக்கு இடையிலோ சிலந்தி தனது வலையை உருவாக்குகிறது. இருப்பினும் சில வகை சிலந்திகள் ஒரு தனிப்பட்ட மரக்கிளையை மட்டுமே பயன்படுத்தி தங்களின் வலைகளை பின்னும் திறன் படைத்தவையாக இருக்கிறது. இவை இத்தனை நேர்த்தியான வலைகளை உருவாக்குகின்றன என்பது வரைபடங்களை வைத்து உருவாக்கும் பொறியாளர்களை கூட வியப்படையச் செய்கின்றன. சிலந்தி முதலில் எளிதில் வளையக்கூடிய ஒரு மரக்கிளையை தேர்ந்தெடுத்து மரக்கிளையின் முனையில் தனது உடலிலிருந்து உற்பத்தி செய்யும் நூலின் ஒரு முனையை கெட்டியாக கட்டுகிறது. தொடர்ந்து மரக்கிளையின் அடிப்பகுதி நோக்கி ஊர்ந்து செல்கிறது. ஒரு குறிப்பிட்ட தூரம் வந்ததும் தனது உடலில் இருந்து உற்பத்தியாகும் நூலை நிறுத்துகிறது. மரக்கிளையில் கட்டியிருக்கும் நூலை மரக்கிளை வளையும் வரை இழுத்து அரை வட்ட வடிவத்திற்கு கொண்டு வருகிறது. நூலின் மறுமுனையை வளைய வடிவத்திற்கு கட்டுகிறது. உருவாக்கப்பட்ட இந்த வளையத்திற்குள் சிலந்தி தனது வலையை பின்ன ஆரம்பிக்கிறது. 2 மீட்டர் நீளமுள்ள நூலை 2 மீட்டர் இடைவெளியில் அமைந்துள்ள இரண்டு சுவர்களுக்கு மத்தியில் கட்ட வேண்டும் எனில் அது எவ்வாறு மிக நேர்த்தியாக கட்டி முடிக்க முடியும் என்பதை கட்டிடக் கலைஞர்கள் புரிந்து கொள்வார்கள். சில வேளைகளில் அதிக இடைவெளிகளில் பின்னும் வலை வலுவில்லாது போய்விடும். அப்போதுதான் உணவாக உட்கொள்ளும் பூச்சிகளை பிடிப்பதற்காக வலை வலுவானதாக இருப்பதற்கு அது ஒரு அதிசயமான முடிவுக்கு வருகிறது. உடனே தனது உடலிலிருந்து உற்பத்தி செய்யும் நூலின் ஒரு முனையை பின்னப்பட்ட வலையின் மத்தியில் கட்டுகிறது. மற்றொரு முனையை தரையில் உள்ள ஒரு சிறிய கல்லில் கட்டி வைக்கிறது. மீண்டும் வலைக்கு வரும் சிலந்தி வலையின் மத்தியில் கட்டியிருக்கும் நூலை இழுத்து தரையில் உள்ள கல்லை மேல் நோக்கி உயர்த்துகிறது. மேல் நோக்கி உயர்த்தப்பட்ட கல் வலையின் மத்தியில் தொங்கிக் கொண்டிருக்கும் வகையில் நூலை உயர்த்தி வலையின் மற்றொரு பகுதியில் இழுக்கப்பட்ட நூலை கட்டி வைக்கிறது. தொங்கிக் கொண்டிருக்கும் கல்லில் கலத்தால் சிலந்தி வலை கீழ் நோக்கி இழுபடுவதோடு வலையின் வலிமையும் இறுகும் தன்மையும் தேவையான அளவு அதிகரிக்கிறது. சிலந்தியின் இந்த பிரச்சனைக்கு ஒரு பொறியாளர் கூட இதனை சிந்தித்திருக்க மாட்டார். சில வகை சிலந்திகள் தங்களின் வலைகளில் அறியாமல் பிற பூச்சி இனங்கள் நுழைந்துவிட்டால் அவற்றை தனியாக ஒரு பகுதியில் எங்கும் நகரவிடாமல் சிறைப்படுத்தி விடுகின்றன. இந்த நுண்ணறிவு அவற்றிற்கு எப்படி கிடைத்தன? கட்டடக்கலை அறிவு இல்லாத இந்த சிலந்திகள் எவ்வாறு இந்த அறிவை பெற்றன? ஐந்தறிவு படைத்த இந்த சிலந்திகள் எப்படி இந்த தொழில்நுட்பத்தை கற்றன? இவ்வுலகில் வாழும் சிலந்திகள் பல்லாயிரம் ஆண்டுகளாக இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகின்றனவே. இது இறைவனால் வழங்கப்பட்ட அற்புத ஆற்றல் அல்லவா? ஆம், இறைவன் கூறுவது போல சிந்திக்கும் மக்களுக்கு இதில் சிறந்த படிப்பினைகள் உண்டு. வானங்கள், பூமி இவற்றின் ஆட்சியையும் அல்லாஹ் படைத்திருக்கும் மற்ற பொருட்களையும் அவர்கள் நோட்டமிடவில்லையா? அவர்களுடைய தவணை நெருங்கியிருக்கக்கூடும் என்பதையும் அவர்கள் சிந்திக்கவில்லையா? இதற்கு பின்னர் எந்த விஷயத்தை தான் அவர்கள் நம்பிக்கை கொள்ளப் போகிறார்கள் என்று திருக்குர்ஆனில் இறைவன் கூறுகின்றான்.
மேலும் இதுபோன்ற வீடியோக்களை பார்ப்பதற்கு நமது தமிழ் தேனி சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.